Hi friends, welcome to Thoughtful Maths. இதில் வந்து நம்ம பகடைகள் ரிலேட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இனிமேல் வந்து டெய்லி வந்து ஒரு பகடைகள் சம் வந்து பார்க்கலாம், ரீசனிங் சம்ஸும் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சம்குள்ளே போகலாம். இரு பகடைகள் உருட்டப்படும் போது கிடைக்கும் எண்களின் கூடுதல் 9ஐ விட சிறிதாக இருக்க நிகழ்தகவு. ஓகேங்களா? இரு பகடைகள் உருட்டும் போது நமக்கு கிடைக்கும் எண்களின் கூடுதல் வந்து 9ஐ விட சிறியதாக இருக்கணும். அதுக்கான நிகழ்தகவு தான் வந்து கேட்டிருக்காங்க. இரு பகடைகள் உருட்டும் போது என்ன வரும் அப்படிங்கிறது நிகழ்தகவு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மொத்தம் வந்து 36 வரும். 1 1 1, 2, 1, 3, 1, 4, 1, 5, 1, 6. அதே மாதிரி 2, 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6. அதே மாதிரி 6, 1, 6, 2, 6, 3, 6, 4, 6, 5, 6, 6. ஓகேங்களா? இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 9ஐ விட சிறியதாக இருக்க நிகழ்தகவு. ஓகேங்களா? இது இப்போ வந்து இந்த ரெண்டு முகத்தை வந்து நம்ம கூட்டணும் அப்படின்னா நிகழ்தகவு அவங்க 9ஐ வந்து 9ஐ விட சின்னமாக இருக்கணும். இங்கே வந்து 1, 6 தான் இருக்குது. இதை கூட்டணும் அப்படின்னா 7 தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போது இதில் இருக்க 6மே வந்து கூட்டும்போது 9ஐ விட சின்னமாக தான் இருக்கும். இப்போ 6. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2, 6, அதுக்கு கூட்டும் போது 8 தான். இது 6மே வந்து 9ஐ விட சின்னமாக தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3, 6 இருக்குது. இதை கூட்டினா 9. அப்போ இதில் வந்து 5 தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4, 5 கூட்டினாவே 9 வந்துருச்சு. இங்கே வந்து 10 வருது. அப்போ வந்து இதில் 4 தான் வரும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 6, 7, 8, இங்கவே 9 வந்துருச்சு. இங்கே வந்து 3 தான். அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா 7, 8, 9, இதில் வந்து 2 தான். ஓகேங்களா? பார்த்திங்கன்னா 6 6 12, 12 ப்ளஸ்ஸு 5 4 9 ப்ளஸ் 5. அப்போ 12 12 ப்ளஸ்ஸு 9 ப்ளஸ் 5 வந்து 10, 14. அப்போ மொத்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 26. மொத்தம் இதோட பாசிபிலிட்டிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 36. இப்போ அது அடிச்சிங்க அப்படின்னா ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா 13/18. ஓகேங்களா? அப்போ இரு பகடைகளை உருட்டும் போது கிடைக்கும் எண்களின் கூடுதல் 9ஐ விட சிறிதாக இருக்க நிகழ்தகவு வந்து 13/18. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.